நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பரிவர்த்தனை யோகம். வலிமையான பரிவர்த்தனை யோகம் என்பது என்ன? அந்த பரிவர்த்தனை என்பது நட்பு வீடுகளுடைய பரிவர்த்தனையா அல்லது பகை கிரகத்தினுடைய பரிவர்த்தனையா அப்படிங்கிறதும், நல்ல ஆதிபத்தியத்தினுடைய பரிவர்த்தனையா அப்படிங்கிறதாங்க வலிமையான பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பாக வரும். பொதுவாகவே பரிவர்த்தனை பெற்ற கிரகம் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் என்ற அமைப்பில் வந்துருங்க. ஆனால் பரிவர்த்தனை பெற்ற கிரகம் எதை வலிமைப்படுத்தி வழங்கும் என்றால் காரகத்துவத்தை மட்டுமே அது வலிமைப்படுத்தி வழங்கும், ஆதிபத்தியத்தை வலிமைப்படுத்தி வழங்காது. காரகத்துவத்தை வலிமையாக வழங்கும். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை என்ன தர விதிக்கப்பட்டிருக்கு, அந்த கிரகம் என்ன காரகத்துவம் தர விதிக்கப்பட்டிருக்கோ அந்த காரகத்துவத்தை, சுக்கிரன் என்றால் அது மனைவி மற்றும் தாம்பத்திய அமைப்பு, இது போன்று காரகத்துவத்தை வலிமைப்படுத்தி வழங்குமே ஒழிய அதனுடைய ஆதிபத்தியத்தை அது வலிமைப்படுத்தி வழங்காது அப்படிங்கிறதாங்க பரிவர்த்தனை அமைப்பினுடைய தன்மை. இப்போ நம்ம பொதுவாக என்னென்ன பரிவர்த்தனை என்பதெல்லாம் சிறப்பான பரிவர்த்தனை அப்படி பொதுவாகவே ஒரு ஒரு மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. மிதுன லக்னத்திற்கு இந்த இடத்துல குருவும் சனியும் பரிவர்த்தனை அடைகிறாங்கன்னு வச்சுங்க. குரு வீட்டில் சனி, சனி வீட்டில் குரு, இரண்டு ஒரு பரிவர்த்தனை என்பது இரண்டு கிரகங்கள் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் என்ற அமைப்பில் வந்துடும். அப்போ இங்கே ஆனால் ஏழாம் அதிபதி எட்டில் மறைந்து அதன் பிறகு அவர் பரிவர்த்தனை நீச்சமாகி பரிவர்த்தனை அடைகிறார். அப்போ முதலில் திருமண அமைப்பு என்பது மிக மிக தாமதமான திருமண அமைப்பாக வந்து அந்த திருமண வாழ்க்கை நல்ல நிலையிலே இருக்கும். ஏன்னா இங்கே குருவும் சனியும் பரிவர்த்தனையாக குரு இங்கே ஆட்சி பெற்ற நிலைக்கு பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார் என்ற அமைப்பு இங்கே வந்துடும். அப்போ இந்த குரு ஆட்சி என்ற நிலையில வராரு. ஆனால் இப்போதைக்கு அவர் அவர் ப அவர் பரிவர்த்தனைக்கு முன்னர் எந்த நிலையில இருக்காரு? நீச்சம் என்ற நிலையில இருந்து அவர் பரிவர்த்தனை பெறும்போது ஆட்சி என்ற நிலைக்கு அவர் அடைகிறாரு. அப்போ இது போன்ற அமைப்பு இருந்தாலே தாமத திருமண அமைப்பு தான். ஏழாம் அதிபதி எட்டுல மறைகிறார், ஆயினும் அவர் நீச்சம் அடைந்தாலும் அவர் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார் என்ற அமைப்பு இங்கே வந்துருதுங்க. இதே நேரத்தில் என்ன பரிவர்த்தனை இங்கே வந்துருது? எட்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை. பொதுவாக எட்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனை அமைப்பா. ஆனால் காரகத்துவத்தை வலிமையாக வழங்கும். ஏன்னா கிரகம் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு. அப்போ குருவினுடைய காரகத்துவத்தோட குழந்தை அமைப்பு தனப்பிராப்தத்தை வழங்கிய தீர்வார். அதே நேரத்தில் எட்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை என்பது சொந்த தொழில் அமைப்புல பெரிய நன்மைகளை விளைவிக்காது. ஏன்னா எட்டு குடன் பத்தாம் இடத்தை நோக்கி போவார், பத்து கூட எட்டாம் இடத்தை நோக்கி வருவார். இந்த பரிவர்த்தனை என்பது சிறப்பான பரிவர்த்தனையாக இருக்காது. அதே நேரத்தில் காரகத்துவத்தை அது வலிமைப்படுத்தி வழங்கும் என்று சொல்லலாங்க. இன்னொரு உதாரணம் நம்ம பார்க்கலாங்க. இன்னொரு உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காரு. கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காரு. கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காரு. இங்கே வந்து சனி இருக்கார், இந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார்.
இந்த இடத்துல சுக்கிரன், சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. சனி வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் சனி இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன தசை நடைமுறையில் வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். எந்த அந்த தசை வந்து சனி தசை வந்தது அப்படின்னா சனி எந்த வீட்டோடு பரிவர்த்தனை அடைந்திருக்கின்றாரோ அந்த வீட்டில் நின்று தசை நடத்துவது போல அமைப்பாக வரும். ஆனால் அதுக்காக அந்த வீட்டுக்கு போயிடுவார் என்ற அமைப்பை நம்ம எடுக்க முடியாது. சனி இங்கேருந்து சனி தசை வரப்போது சனி வந்து அஞ்சாம் வீட்டில் உச்சம் என்ற நிலையிலிருந்து மாறி ஆட்சி என்ற நிலையிலிருந்து அவர் தசை நடத்துவார். அதற்காக இங்கே போய் உட்காந்துருவார். இங்கிருந்து இந்த மூன்றாம் வீட்டை பார்ப்பார், இங்கிருந்து அவர் ஏழாம் வீட்டை பார்ப்பார், இங்கிருந்து அவர் பத்தாம் வீட்டை பார்ப்பார் என்று பார்வை அமைப்பில் நீங்கள் எடுக்க முடியாது. அந்த வீட்டினுடைய எந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகம் எந்த வீட்டோடு பரிவர்த்தனை அடைக்கும் அந்த வீட்டின் பலனை அதனுடைய தசாகாலங்களில் செய்யும். அதற்காக அங்கே போய் நின்று அதனுடைய பார்வை அமைப்பை எல்லாத்தையும் எடுக்க முடியாது. இங்கே வந்து சனி வந்து இங்கே இங்கிருந்து இங்கே பரிவர்த்தனை அடைஞ்சிட்டாரு. ஒருவேளை இந்த இங்கே சனி இருக்கார், இங்கே சுக்கிரன் இருக்கார், இங்கே குரு இருக்கார். அப்ப சனி பரிவர்த்தனை அடைஞ்சு இங்கே போன பிறகு அங்கிருந்து குரு பார்ப்பாரு அப்படிலாம் நீங்க எடுக்க முடியாது. குரு ஒரிஜினலாக எங்க இருக்காரு? கடகத்தில் இருக்கார். அப்ப இங்கிருந்து உச்ச குரு சுக்கிரனை பார்க்கிறார், அவ்வளவுதான். இங்க இருக்கிற குரு எங்க பார்ப்பாரு? ரெண்டாம் இடத்தான் பார்ப்பாரு, சனியை பார்க்க மாட்டார். பரிவர்த்தனை பெற்ற பிறகு சனி இங்க போயிடுவாரு, இங்கிருந்து குரு இங்கிருந்து பார்ப்பாரு என்று நீங்க எடுக்க முடியாது. அப்படியும் நீங்கள் பார்வை பலன் எடுக்க முடியாது. இந்த சனியை இங்க வச்சு இங்கிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பாரு என்று எடுக்க முடியாது. இங்கிருந்து தான் அவர் மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். இதுதான் ஒரிஜினலான அமைப்பு. அப்ப இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகம் பகை கிரகத்தினுடைய பரிவர்த்தனை என்பதை நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க. மிதுன லக்னத்திற்கு இங்க செவ்வாய் இருக்கார், இங்க புதன் இருக்கார். ஒன்னு ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையா? நல்ல பரிவர்த்தனை அல்ல. நல்ல பரிவர்த்தனை என்பது என்ன? லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும், லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும், நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும், சுகாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும், லக்னாதிபதியும் பத்துக்குடைய ஜீவனாதிபதியும், லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும், ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும், மீன லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியுடைய செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அடைகிறது, நல்ல பரிவர்த்தனை. இதே கன்னி லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஐந்து ஐந்தாம் வீட்டோட அவர் எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைகிறார் அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். அவரு சனி வந்து இங்க இருந்து சுக்கிரன் இங்க இல்ல, ஆறுல இல்ல, சுக்கிரன் ஐந்துல தான் இருக்கார். அப்ப இவர் எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைகிறாரு? இந்த சனி ஐந்தாம் அதிபதியாக வருகின்றார், ஆறாம் அதிபதியாக வருகின்றார். ஆயினும் அவர் பரிவர்த்தனை பெற்றது எந்த வீட்டோடு? ஐந்தாம் வீட்டோடு. அப்ப இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. ஒருவேளை இந்த சுக்கிரன் இங்க இருக்கார், அப்ப சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை. ஆனால் இங்கே தனாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை என்ற அமைப்புல வந்துடும். அப்ப தனாதிபதி தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் குடும்பத்திலே கடன் உண்டு, வழக்கு உண்டு, நோய் உண்டு, இது போன்ற அமைப்பு வந்துடுது. அப்ப ஒருவேளை ஆறாம் அதிபதி ரெண்டுல வந்தால் நோய் குடும்பத்துக்கு வருது. ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது தனம், குடும்பம், வாக்கு எல்லாமே சிக்கலாக ஆகக்கூடிய அமைப்பாக வருது. அப்ப இது போன்ற விஷயங்கள், அதாவது ரெண்டு குடையவரா ஆறு குடையவரா, இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை அல்ல. ரெண்டு குடையவர் ஐந்து குடையவர் பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனை. அந்த பரிவர்த்தனை என்பது எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கின்றன அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அவர் ஆறாம் வீட்டோடு பரிவர்த்தனை அடையலை. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும், லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை, தர்ம கர்மாதிபதியுடைய பரிவர்த்தனை சிறப்பான பரிவர்த்தனை.
ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை என்பது ஒரு சிறப்பான பரிவர்த்தனை என்பது இல்லை. அப்ப எந்த பரிவர்த்தனை என்பது சிறப்பு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். கேந்திராதிபதியுடைய பரிவர்த்தனையா, கோணாதிபதியுடைய பரிவர்த்தனையா, பகை கிரகத்தினுடைய பரிவர்த்தனையா? சனியும் சந்திரனும் ப பரிவர்த்தனையாங்களா? கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதியுடைய சனி இங்க இருக்கார், ஆறாம் அதிபதி சந்திரன் லக்னத்துக்கு வராரு. இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையா? கிடையாது. இந்த பரிவர்த்தனை என்பது சிறப்பான பரிவர்த்தனை அல்ல. கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதி சொல்லிய சனி ஆறாம் வீட்டோடும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வருவது நல்ல. ஒன்னாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் கடனை தேடி ஜாதகர் ஓடுகின்றார், கடன் வம்பு வழக்கு ஜாதகரை தேடி வருகின்றது என்ற அமைப்பு அங்கே வந்துடும். அப்ப எந்த பரிவர்த்தனை? சனியும் சூரியனும் பரிவர்த்தனை அடைவது சிறப்பான பரிவர்த்தனை அல்ல. சனியும் சந்திரனும் புதனும் செவ்வாயும் செவ்வாயும் புதனும் இது போன்ற பகை கிரகத்தினுடைய குரு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது சிறப்பான பரிவர்த்தனை. பகை கிரகமாக இருந்தாலும் அவை பரிவர்த்தனை அடைவது என்பது பிரபல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்ப இந்த என்ன கிரகம் பரிவர்த்தனை, அப்ப எந்த பரிவர்த்தனை வலிமையான பரிவர்த்தனை, நல்ல வீடுகளினுடைய பரிவர்த்தனை பார்க்கணும். லக்னா லக்ன லக்ன வீடு என்பது சிறப்பான வீடு, ரெண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதி வீடு, பத்தாம் வீடு தர்மா, பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனை சிறப்பான பரிவர்த்தனை. அப்ப இந்தந்த வீடுகளுடைய வீடுகளுடைய பரிவர்த்தனை என்பது சிறப்பான பரிவர்த்தனையாகவும், லக்னாதிபதி ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி அட்டமாதிபதி, லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதி இது போன்ற பரிவர்த்தனை என்பது ஒரு சிறப்பில்லாத பரிவர்த்தனையாகவும் இருக்கும் அப்படி சொல்லலாம். பகை கிரகம் அங்கே பரிவர்த்தனை அடையுதா என்பதை பார்க்கணும். இதிலே சார பரிவர்த்தனை என்று ஒன்று உண்டு. நட்சத்திர சாரத்தில் மாறி அமர்வது. உதாரணத்திற்கு இங்கே சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் விசாக நட்சத்திரம் இருக்காரு, இங்கே சுக்கிரன் விசாக நட்சத்திரம் இருக்காரு, இங்கே குரு இருக்காரு, பூராட நட்சத்திரம் இருக்காரு. அப்ப இருவருமே சாரம் மாறி அமர்ந்திருக்காங்க. சார பரிவர்த்தனை என்பது பெரிய நல்ல பரிவர்த்தனையாக நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நட்சத்திர சாரம் என்பதை விட ஒரு கிரகம் எந்த நிலையில் சுபத்துவமாக இருக்கின்றதா, அது பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா அப்படிங்கிறதாக நம்ம முழுமையாக ஆய்வு செய்யணுடைய சாரத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த சார பரிவர்த்தனை நீங்கள் பெரிதாக எடுத்துக்காதீங்க. அது ஒரு அது அதை பற்றின விஷயங்களை நீங்கள் எடுத்துக்க தேவை வேண்டிய தேவையே இல்லை. சாரத்தை விட அந்த கிரகம் வலிமையான அமைப்பில் இருக்கா, சுபத்துவமான நிலையில் இருக்கின்றதா, அது பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதை தான் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.